பிரியும் A R Rahman Saira Banu தம்பதி. இசையமைப்பாளர் ஏ ஆர் ரஹ்மானை விட்டு பிரிவதாக அவரது மனைவி சாய்ரா பானு சற்று முன் அறிவித்துள்ளார். அவரது இந்த சமூக வலைத்தள பதிவு பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. சாய்ரா தரப்பிலிருந்து வழக்குரைஞர்கள் வெளியிட்டுள்ள அறிக்கையில் சாய்ரா தெரிவித்திருப்பதாவது: எங்களுடைய உறவில் ஏற்பட்டுள்ள உணர்ச்சிபூர்வ அழுத்தத்தின் காரணமாக இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளது. இருவருக்கும் இடையேயான காதலை கடந்தும் இருவருக்கும் இடையே பிரிவும் விரிசலும் ஏற்பட்டுள்ளதாக அந்த அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. மிகுந்த வேதனையுடன் இந்த முடிவை எடுத்திருப்பதாகவும் சவாலான இந்த தருணத்தில் பொதுமக்கள் எங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கைக்கு புரிந்து கொண்டு மதிப்பளிக்கவும் சாய்ரா பானு கேட்டுக்கொண்டுள்ளார். இதன் மூலம் A R Rahman Saira Banu தம்பதியின் கடந்த இருபத்தி ஒன்பது ஆண்டு கால திருமண உறவு முறிந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. A R Rahman Saira பானுவுக்கு கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு மார்ச் மாதம் திருமணம் நடைபெற்றது குறிப்பிடத்தக்கது. இந்த தம்பதிக்கு கதீஜா, ரஹீமா ஆகிய இரு மகள்களும் அமீன் என்ற மகனும் உள்ளனர். மனைவியை பிரியும் A R Rahman தனியுரிமையை மதிக்குமாறு கோரும் மகன். ஏ ஆர் ரஹ்மானும் அவரது மனைவி சாய்ரா பானுவும் பிரிந்து வாழவிருப்பதாக அறிவித்துள்ளனர். இசையமைப்பாளர் ஏ ஆர் ரஹ்மானை விட்டு பிரிவதாக அவரது மனைவி சாய்ரா பானு செவ்வாய்க்கிழமை நவம்பர் பத்தொன்பதாம் தேதி இரவு அறிவித்தார். இந்த நிலையில் சில மணி நேரத்திலேயே ஏ ஆர் ரஹ்மானும் அதனை உறுதி செய்துள்ளார். A R Rahman தனது எக்ஸ் பக்கத்தில் தெரிவித்திருப்பதாவது: நாங்கள் முப்பது ஆண்டுகளை நிறைவு செய்வோம் என்று எதிர்பார்த்தோம். ஆனால் அனைத்துமே எதிர்பாராத முடிவுகளைத்தான் கொண்டுள்ளன. கடவுளின் சிம்மாசனம் கூட உடைந்த இதயங்களினால் நடுங்கும். மேலும் உடைந்தவை மீண்டும் சேராது. இந்த இக்கட்டான சமயத்திலும் உங்கள் அன்பிற்கும் எங்கள் தனி உரிமையை மதிப்பதற்கும் நன்றி என்று கூறியுள்ளார். மேலும் அவரது மகன் ஏ ஆர் அமீன் தனது இன்ஸ்டா பக்கத்தில் இந்த நேரத்தில் எங்கள் தனி உரிமையை மதிக்குமாறு அனைவரும் அனைவரையும் கேட்டுக்கொள்ளுகிறோம். உங்கள் புரிதலுக்கு நன்றி என்று பதிவிட்டுள்ளார். சாய்ரா தரப்பிலிருந்து வழக்குரைஞர்கள் வெளியிட்டுள்ள அறிக்கையில் சாய்ரா தெரிவித்திருப்பதாவது: எங்களுடைய உறவில் ஏற்பட்டுள்ள உணர்ச்சி பூர்வ அழுத்தத்தின் காரணமாக இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளது. இருவருக்கும் இடையிலான காதலை கடந்தும் இருவருக்கும் இடையே பிரிவும் விரிசலும் ஏற்பட்டுள்ளதாக அந்த அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. மிகுந்த வேதனையுடன் இந்த முடிவை எடுத்திருப்பதாகவும் சவாலான இந்த தருணத்தில் பொதுமக்கள் எங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கைக்கு புரிந்து கொண்டு மதிப்ப மதிப்பளிக்கவும் சாய்ரா பானு கேட்டுக்கொண்டுள்ளார். இதன் மூலம் A R Rahman Saira Banu தம்பதியின் கடந்த இருபத்தி ஒன்பது ஆண்டு கால திருமண உறவு முறிந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. A R Rahman Saira பானுவுக்கும் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சாம் ஆண்டு மார்ச் மாதம் திருமணம் நடைபெற்றது குறிப்பிடத்தக்கது. இந்த தம்பதிக்கு கதீஜா, ரஹீமா ஆகிய இரு மகள்களும் அமீன் என்ற மகனும் உள்ளனர். அஸ்ஸலாமு அலைக்கும். நீங்கள் அனைவரும் இறைவனுடைய அருளால் நலமாக இருப்பீர்கள். மகாராஷ்டிரா பேரவைத் தேர்தல் வாக்குப்பதிவு தொடங்கியது. மகாராஷ்டிரா பேரவை தேர்தலுக்கான வாக்குப்பதிவு இன்று நவம்பர் இருபதாம் தேதி காலை ஏழு மணிக்கு தொடங்கியது. மகாராஷ்டிரா சட்டப்பேரவைக்கு இன்று நவம்பர் இருபதாம் தேதி ஒரே கட்டமாக தேர்தல் நடைபெறுகிறது.
இதையொட்டி இங்குள்ள இருநூற்று எண்பத்தி எட்டு தொகுதிகளிலும் பலத்த பாதுகாப்பு ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. மகாராஷ்டிரத்தில் ஆண்கள் ஐந்து கோடி, பெண்கள் நாலு புள்ளி ஆறு ஒன்பது கோடி, மூன்றாம் பாலினத்தவர் ஆறாயிரத்தி நூற்றி ஒன்று உள்பட மொத்த வாக்காளர்கள் எண்ணிக்கை ஆறு புள்ளி ஏழு ஜீரோ கோடி பேர் உள்ளனர். இவர்கள் வாக்களிக்க வசதியாக ஒரு லட்சத்தி நூற்றி எண்பத்தி ஆறு வாக்குச்சாவடிகள் அமைக்கப்பட்டுள்ளன. சுமார் ஆறு லட்சம் ஊழியர்கள் தேர்தல் பணியில் ஈடுபட்டுள்ளனர். மொத்தம் நாலாயிரத்தி நூற்றி முப்பத்தி ஐந்து வேட்பாளர்கள் களத்தில் உள்ளனர். ஜார்க்கண்ட் இரண்டாம் கட்ட தேர்தல் வாக்குப்பதிவு தொடங்கியது. ஜார்க்கண்ட் இரண்டாம் கட்ட தேர்தலுக்கான வாக்குப்பதிவு விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது. ஜார்க்கண்டில் மொத்தமுள்ள எண்பத்தி ஓரு பேரவை தொகுதிகளில் முதல் கட்டமாக நாற்பத்தி மூணு தொகுதிகளுக்கு கடந்த பதிமூன்றாம் தேதி வாக்குப்பதிவு நடைபெற்றது. இரண்டாவது மற்றும் இறுதி கட்டமாக முப்பத்தி எட்டு தொகுதிகளுக்கு இன்று நவம்பர் இருபதாம் தேதி காலை ஏழு மணிக்கு தொடங்கி நடைபெற்று வருகிறது. பனிரெண்டு மாவட்டங்களில் உள்ள பதினாறாயிரத்தி இருநூத்தி பதினெட்டு வாக்குச்சாவடிகளில் காலை ஏழு மணிக்கு தொடங்கிய வாக்குப்பதிவு மாலை ஐந்து மணி வரை நடைபெற உள்ளது. ஜார்க்கண்ட் முதல்வரும் ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா தலைவருமான ஹேமந்த் சோரன், அவரது மனைவி கல்பனா சோரன், பாஜகவின் அமர்குமார் பௌரி உள்பட மொத்தம் ஐநூற்றி இருபத்தி எட்டு வேட்பாளர்கள் இரண்டாம் கட்ட தேர்தல் களத்தில் உள்ளனர். இத்தேர்தலில் ஒன்று புள்ளி இரண்டு மூன்று கோடி பேர் வாக்களிக்க தகுதி பெற்றுள்ளனர். இவர்களுக்காக பதினாறாயிரத்துக்கும் மேற்பட்ட வாக்குச்சாவடிகள் அமைக்கப்பட்டுள்ளன. இந்த தேர்தலுக்கான வாக்கு எண்ணிக்கை வருகிற நவம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி நடைபெற உள்ளது.